Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் மகா பெரியவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை சொல்லுகிறது, It is God that who will supply all our needs. இந்த வார்த்தை சொல்லுகிறது, தேவன் நம்முடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி. ஒருவேளை ஒருத்தர் கேட்டாரா, எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லா பிரச்சனைக்கும் மேலே எனக்கு பண பிரச்சனை ஒரு காரியமாக இருக்கிறது, அதை தேவன் சந்திப்பாரா? இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் உங்களுடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்திக்கிறவராய் இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை தேவன் அறிந்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்ன இன்றைக்கு வேண்டும் என்று தேவன் அறிந்திருக்கிறார். அடுத்த மாதம் என்ன உங்களுக்கு தேவை என்றும் தேவன் அறிந்திருக்கிறார். அவரிடத்தில் ஒன்றும் கொடுப்பதற்கு ஒன்றும் பற்றாக்குறை இல்லை. அவரிடத்துல ஏராளமாய் சம்பூரணமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அந்த மகிமையின் தேவனுடைய அந்த ஐஸ்வர்யத்தினாலே உங்களுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குவார். உங்களுடைய தேவைகள் எல்லாம் தேவன் சந்திப்பதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். நம்ம உறுதியாக விசுவாசிக்கணும், என் தேவன் என் தேவைகளை சந்திப்பார். இங்கே எல்லா தேவைகள் என்று சொல்லுகிற பொழுது என்ன காரியம் தெரியுமா? தேவன் உங்களுடைய பொருளாதார நிலைமையை மட்டுமல்ல, தேவன் நம்முடைய வாழ்வினுடைய எல்லா பகுதிகளையும் அவராலே சரியாய் கையாள முடியும். ஆவிக்குரிய காரியம், உங்களுடைய சரீர பிரகாரமான காரியம், பொருளாதார ரீதியில உண்டாகிற குறைவுகள், பண தேவைகள் கூட தேவன் எல்லாவற்றை அவர் அறிந்திருக்கிறார். அவைகளை நமக்கு கொடுப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லி பவுல் இந்த வார்த்தைகளை அருமையான சபையாருக்கு எழுதுகிறத பொழுது, பிலிப்பிய சபைக்கு அவர் எழுதின பொழுது அங்க நிலைமை என்ன தெரியுமா? அவர்கள் தேவனுக்கு காணிக்கைகளை கொடுத்த ஜனங்கள். தேவனுடைய ஊழியத்தின் நிமித்தமாய் தங்களுடைய குறைவுகளையும் பாராமல் தேவனுடைய சுவிசேஷ ஊழியத்தை காய் ஆதரித்தவர்கள். அப்ப அவர் சொல்றாரு, நீங்க தேவனுக்கு நீங்க கொடுத்தீங்களே, நீங்க தேவன் பற்றியில விசுவாசம் வைத்தீர்களே, அவர் உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றை சந்திப்பார் என்று சொல்லுகிறார். அந்த தேவைகள் மட்டுமல்ல, நீங்க சொல்லலாம், எனக்கு யாராவது சிபாரிசு செய்வாங்களா? நான் அரசாங்கத்திடத்திலிருந்து ஒரு கையெழுத்து வாங்க வேண்டும், எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த தேவை சந்திக்கப்படுமா என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். பரலோகத்தின் தேவன் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். அவைகளை செய்யத்தக்க வழிகளையும் மனிதர்களையும் அவரே உண்டாக்கி வைத்திருக்கிறார். அவர் கொண்டு வருவார், அவர் செய்து முடிப்பார். என்னுடைய பிள்ளைகளுடைய தேவைகளை யார் பார்ப்பாங்க? என் குடும்பத்தினுடைய தேவைகளை யார் கவனித்துக் கொள்வார்கள்? இவைகளெல்லாம் இருக்கிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சகலவற்றையும் அறிந்தவர், ஆல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிற தேவன், அவர் முடிவையே அறிந்திருக்கிறவர். உங்களுடைய தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். நிச்சயமாய் அவைகளை நிறைவேற்றுவார். கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு குறைவில்லை. வார்த்தைகளை நம்பின கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு குறைவில்லை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி. அவர் பரிசுத்தர், அவர் வாக்கு மாறாதவர், அவர் உண்மையுள்ளவர். வேத வசனத்துல நாம் இப்படியாய் பழைய ஏற்பாட்டிலே உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிக்கிற பொழுது இந்த வார்த்தைகளை விதமாய் சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். 4வது வசனம் சொல்லுகிறது, இந்த 40 வருஷம் உன் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். 40 வருஷம் வனாந்தரத்துல அப்படி தேவைகளை தேவன் எப்படி பொறுப்பெடுத்து கொண்டார்? எவ்வளவு உண்மை உள்ளவர். அவங்க போட்டுக்கொண்டிருந்த அங்கிகள், வஸ்திரம் பழையதாய் போகவில்லை. That means God cares for you. God will meet your needs. உங்களுடைய தேவைகளை தேவன் சந்திப்பார். நீங்க சொல்லலாம், இது ஒரு பெரிய தேவையா இருக்கிறது, ஏசப்பா கண்டிப்பாய் சந்திப்பார். அவருக்கு எதுவும் கடினமானதல்ல. அன்பான தேவனுடைய ஜனமே, கர்த்தருடைய சபையே, வைராக்கி வாஞ்சியோடு நிற்போம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் தேவைகள் அறிந்திருக்கிறவர். அவைகளை கண்டிப்பாய் உனக்கு ஏற்ற சமயத்தில் அது உனக்கு கிடைக்கும்படி செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கிறவரே, யெகோவாயீராயிருந்து எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்ளுகிறோமே, நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இன்றைக்கு தங்களுடைய வாழ்விலே, நான் ஆவிக்குரிய வாழ்விலே நான் பலனற்று போயிருக்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள், சரீரத்தில் வியாதிகளினாலே நான் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளுடைய நிலைமைகளை, சூழ்நிலை நீர் பார்க்கிறீர். பண கஷ்டம், பொருளாதார ரீதியாய் ஆண்டவரே கீழே தள்ளப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதே உம்முடைய பிரியமாய் இருக்கிறது. உம்முடைய கரங்களை இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் மேல வைத்து சகல சம்பூரணத்தின் பரலோக பிதா பரிபூரணங்களை கொண்டிருக்கிறவர் உம்முடைய பிள்ளைகளை அந்த ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவீராக. நீர் சொன்னதை நிறைவேற்றி முடிக்கிறவர். உம்முடைய வார்த்தைகள் மாறாதது. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது, எங்களை கட்டுகிறதா இருக்கிறது. அதற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கு நீர் போதுமானவராயிருக்கிறீர். நீர் மகா பெரியவராயிருக்கிறீரே. அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு நன்றி சொல்லுகிறோம். பிதாவாகிய தேவனுடைய அன்புக்கு நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்கும் பராக்கிரமத்துக்கும் ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம்ப்பா. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பாதத்திலே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.